அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து ஆரம்பத்தில் நிறையா வீடியோ போட்டிருப்போம். அதுலேயே உங்களுக்கு தெரியும், நான் வந்து பின்னாடி வீடு வந்து சின்னதாக சீட்டி போட்ட வீடு கட்ட போகிறேன் அப்படின்ட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நீங்கள் வந்து தம்பி வீட்டுக்கு பின்னாடியே கட்டிங்கக்கா, அதான் பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி. அதனால் இன்றைக்கி வந்து தைப்பூசம் நல்லா நல்ல நாள் அப்படிங்கிறதுனால இன்றைக்கி மணக்கோல்லாம் மணக்கோலன்னா நம்ம வந்து கொத்தனார் வச்சு கட்டினா அது வந்து கொத்தனார் ஐயர்லாம் வர வச்சு மண நாள் கொள்வாங்க, வாஸ்து செய்வாங்க. நம்ம வந்து அது மாதிரி பண்ணல. சும்மா அந்த ஷெட்டு, இந்த செலாப்பு செவுரு மா காம்பவுண்டு செவுரு மாதிரி இருக்குல்ல, அவங்கள்ட்டே சொல்லிவிட்டு அவங்க வந்து செட்டாக அப்படியே வச்சுருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அது அந்த வீடியோ தான் இன்றைக்கி வந்து. அதனால் அந்த பசங்க என்ன சொன்னாங்கன்னா, அந்த கான்ட்ராக்டர் வேலை செய்கிறவங்க, அக்கா நீங்கள் வந்து நல்ல நேரத்தில் வந்து சாமி கும்பிட்டுடுங்க, நாங்கள் வந்து லோடு ஏற்றிட்டு வந்து நாங்கள் அந்த செலாப்பு செவுரு வச்சு செட் பண்ணி கொடுத்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் அதனால் நேற்று நல்ல நேரம் வந்து ஏழரை டு எட்டரை நல்ல நேரத்தில் வந்து நம்மளே வந்து ஒரு இடத்த சாமி கும்பிட்டுறலாம் அப்படின்னு சொல்லி அப்பா சொல்லியிருந்தார். அதனால் அப்புறம் அப்பா, தம்பி, தம்பி வீட்டில் தம்பி பொண்டாட்டி, அம்மா எல்லாருமே, தங்கச்சி தங்கச்சி வீட்டில் எல்லாருமே வந்திருந்தாங்க. சும்மா சிம்பிளாக நாங்களே இந்த பூ பழம் தேங்காய் எல்லாம் வாங்கிட்டு வந்து, அது ஏதோ ஒரு ரெட் கலர் துணி வேணும்னாங்க, ஒரு ரிப்பன் ஒன்று வாங்கியாச்சு. ரெட் கலர் ரிப்பன் ஒன்று வாங்கிட்டு வந்தேன். அது செங்கல் வச்சு தான் கும்பிடுவாங்களாம். அது நம்ம காணுன்னா பறிக்க போகிறோம், அதனாலன்ட்டு ஒரு மொளக்குச்சியை அடித்து அதிலே கட்டி வச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் சின்னதாக லட்சுமி விளக்கு மட்டும், குத்து விளக்குலாம் வச்சு செய்யலை, லட்சுமி விளக்கு மட்டும் அப்படியே சாமி கும்பிட எடுத்துகிட்டு வந்து கொளுத்தி வச்சுட்டு அந்த இடத்துல ஒரு மொளக்குச்சி ஒன்று அப்பா வந்து செத்தி ரெடி பண்ணியிருந்தார். அதிலே அந்த அந்த மொளக்குச்சியை கழுவிட்டு அதிலே சந்தனம் பொட்டு எல்லாம் வச்சு அந்த ரெட் கலர் துணி அதில் கட்டிட்டாங்க. அப்புறம் பொரி, இந்த சந்தனம், குங்குமம், மஞ்சள் என்னென்னமோ அதெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தோம். அதெல்லாம் வச்சுருந்தாங்க. ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் பிள்ளையார் பிடிச்சி வச்சாச்சு. மெயினாக பிள்ளையார் பிடிச்சி வச்சாச்சு, சாணி பிள்ளையார் பிடிச்சி வச்சாச்சு. அப்புறம் அதெல்லாம் பிடிச்சி வச்சு எல்லாம் ரெடி பண்ணி அப்புறம் அவசர அவசரம்னு டைமு நல்ல நேரத்துலேயே முடியணும்னு அப்புறம் அப்பா வந்து குளிச்சுட்டு டக்குன்னு வந்து எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காரு. நாங்கள் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு எல்லோரும் நின்றுட்டுருந்தோம். அப்புறம் மாவிலை மாவிலை வேணுங்கிறதுனால போய் அது வேறு அர்ஜென்ட்டில் அப்புறம் பறிச்சுட்டு வந்து அதையும் வச்சு எல்லாம் ரெடி பண்ணி சந்தனம் பொட்டு எல்லாம் வச்சு ஆளுக்கு ஒன்றா வச்சு ரெடி பண்ணி சாமி கும்பிட்றதுக்காக ரெடி பண்ணுறாங்க. அது குழி பறித்து பக்கத்தில் வச்சுருக்காங்க. அந்த குழியில் வந்து அந்த குச்சை வச்சு அடித்து விட்டுட்டு சும்மா அது ஒரு நாள் கொண்டோம் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து பெருசாக பெரிய வீடாக கட்டினோன்னா கொத்தனார் இது மாதிரி வச்சு தண்ணி குடம்லாம் வச்சு அதெல்லாம் பண்ணுவாங்க.
எல்லா ஊர்லேயுமே எங்கள் ஊரில் அப்படி பண்ணுவாங்க. அப்படி தான் ம நாள் கொள்ளுவாங்க, மண நாள் கொள்ளுவாங்க கொத்தனார்லாம் வச்சு. நம்ம வந்து சிம்பிளாக இந்த செலாப்பு செவுரு தானே, அதனால் இதோடய முடிச்சாச்சு. இப்படியே நம்மளே நல்ல நேரத்தில் சாமி கும்பிட்றோம் அப்படின்ட்டு. இதை வந்து நாங்கள் வந்து சாமி கும்பிட்டு உடனே தம்பி குழந்தைக்கு வேறு மொட்டை போட கோயிலுக்கு போகணும். அதான் நல்ல நேரத்தில் நாங்கள் சாமி கும்பிட்டு கிளம்பிடுவோம். அந்த பசங்க வந்து அவங்களே நாங்கள் வந்து வச்சுட்டு போயிடுவோம்க்கா, நாங்கள் வந்து ரெடி பண்ணுறோம், நீங்கள் இடத்த ஒண்டியும் காட்டிட்டு போங்க அப்படின்னாங்க. அப்புறம் டக்குன்னு டைம் ஆகுது, மணி கரெக்டாக ஏழரை டு எட்டரை நல்ல நேரம்னு சொன்னாங்க. மணி எட்டே கால், எட்டு இருபது ஆயிடுச்சு. அப்புறம் அர்ஜென்ட் அர்ஜென்ட் அப்புறம் எல்லாத்துக்கும் பொட்டு வச்சு, எனக்கு எதுவும் தெரில, எனக்கு இதான் ஃபஸ்ட் டைமு. நான் வந்து தங்கச்சி வீட்டில் வீடு கட்டினப்பையும் நான் வந்து ஊரில் ஆள் இல்லை. அப்போ நான் வந்து திருப்பூரில் இருந்தேன். அதிகம் இந்த மாதிரி மனை கொள்கிற இதெல்லாம் நான் பார்த்ததில்ல. இதான் நான் எனக்கு நான் பார்த்ததே இதான் மனை கொள்வது. எங்கள் வீட்டில் அம்மா வீட்டில் வீடு கட்டினப்பையும் நான் அப்போ வந்து ஊரில் ஆள் இல்லைன்னு நினைக்கிறேன். நான் வெளியிலே இருந்துட்டேன். அதனால் எனக்கு எதுவும் தெரில. எல்லாம் தங்கச்சியும் அம்மா எல்லாம் வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சிட்டு இருந்தாங்க. சும்மா அப்படியே வச்சு சாமி கும்பிட்டு அது அந்த மஞ்சள் கொம்பு, அதாவது இந்த இந்த மஞ்சள், அதை குளிக்கிற மஞ்சள் இல்லை, அது கொங்கு மஞ்சள், கொங்கு மஞ்சளா கொம்பு மஞ்சளா அதெல்லாம் வச்சு கோர்த்து வச்சு அதில் கட்டுறாங்க. மா மா இலை, அந்த ரிப்பனு, சிவப்பு கலர் ரிப்பனு எல்லாத்தையும் வச்சு அந்த மிளகுச்சியில் கட்டி அதை வச்சு அடிக்கணும். அந்த குழியில் வச்சு அது வந்து ஒருத்தர் ஒருத்தராக அடிக்கணுமா. ஒரு மூணு பேர் இல்லைன்னா அஞ்சு பேர் இல்லைன்னா ஏழு பேர் இது மாதிரி அடிக்கணுமா. இங்கே நெ நிறைய பேர் இருந்தாங்க. அதனால் என் தம்பி பிள்ளை நிற்கி வரைக்கும் எல்லோரும் ஏழு பேர் அடிச்சுட்டு அடித்தாங்க. அதை வந்து மூணு மூணு தட்டு தட்டணுமா. அதனால் நண்பர்கள்லாம் எல்லோரும் கமெண்டில் சொல்லியிருந்தீங்க, அக்கா உங்களுக்குன்னு தனியாக ஒரு சின்னதாக ஒரு வீடு கட்டிங்க, பின்னாடியே இருந்துங்க, தனியாக போகாதீங்க, அஜய் பெரியவனானதுக்கப்புறம் தனியாக போய்க்கலாம் போய்க்கலான்னு சொன்னீங்க. வாடகைக்கெலாம் போகாதீங்கக்கா, இங்கேயே இருங்க, அதான் உங்களுக்கு பாதுகாப்பு அப்படின்னு எல்லோரும் சொன்னீங்க. நீங்கள் சொன்னதை வச்சு தான் நானும் சரின்ட்டு இப்போ வந்து நம்ம அம்மா வீட்டுக்கு பின்னாடியே தான், நம்ம அம்மா வீட்டுக்கு பின்னாடி மாட்டுக்கொட்டா, மாட்டுக்கொட்டாவுக்கும் பின்னாடி பக்கத்துலேயே அப்படியே அந்த செலாப்பு செவுரு போட்டு இருக்குது. அது அதை போட வருவாங்க. அந்த போடுறதையும் நான் ஒரு வீடியோ எடுத்து போடுறேன்.
சுரண்டி சுரண்டி விட்டு தண்ணி விட்டால் தான்
அந்த சாமி கும்பிட எல்லாம் ரெடி பண்ணியாச்சு.
இது ஏறி
வத்தி எல்லாம் கொளுத்தி வச்சாச்சு. விளக்கு எரியுது, அது ஆனால் வீடியோவில் சரியாக தெரியல.
ஒரு அந்த படுவட்டையாக இருக்குல்ல, சுரண்டிட்டு ஒரு நாள் விட்டு மக்கிய நாள் தண்ணி விட்டு அந்த ஈரத்துலேயே பூரா கொத்தி போட்டுருது வேறு.
சூடம் கொளுத்தியாச்சு.
அது லேட்டாக முளை முளைக்க நாலு நாள் தான் ஆகும். கொடி ஆனாலும் கொஞ்சம் வெறும்
சூடம் கொளுத்தியாச்சு. தேங்காய் உடச்சி வச்சுட்டு தான் அந்த மிளகுச்சி வச்சு அடிக்கிறாங்க.
ரெட்டையில் பூரா கொத்தி போட்டுருது.
நல்லா இங்கே சொல்லியா
அப்புறம் எல்லோரும் சாமி கும்பிட்டு எல்லாருமே போய் துண்ணூறு விபூதி விட்டு விட்டோம். சாமி கும்பிட்டு
இல்லைன்னா அம்மா ஆட்டிட்டு தண்ணி வேறு முளைச்சி வச்சுன்னு.
வச்சு அடிக்கிறாங்க. இப்போ ஃபஸ்ட்டு அப்பா அடித்தார்,
நாளைக்கு ஒரு நாள் பொறுத்து நாளை தச்சு மறுபடியும் ஒன்று இதை களை வெட்டி என்ன போடுவோம்? அங்கே களை வெட்டணும், இங்கே களை வெட்டணும், இங்கே வசதியாக களை வெட்டு வேலையாக இருக்குது.
அடுத்து தம்பி அடிக்கிறான். அடித்து வச்சு சாமி கும்பிட்டு இப்போ எல்லாருக்கும் விபூதி துண்ணூறு குங்குமம் எல்லாருக்குமே விட்டு விட்டாங்க. எல்லோரும் அர்ஜென்ட் அர்ஜென்ட்னு குளிச்சுட்டு வந்து நிற்கிறாங்க. தங்கச்சி தம்பி ஒய்ஃப் எல்லாம்
அப்புறம் அவங்க வீட்டு யார் வர்றது? அவர் வர்றாரா? நீ நான் அவர் வந்து விட போறியா?
எல்லாம் ஈரத்தலையோட கொண்டையை கட்டிட்டு ஓடி வந்தாங்க, டைம் ஆகுதுன்ட்டு. மூணாவதாக தங்கச்சி வீட்டுக்காரு. அப்புறம் இன்னும் ரெண்டு பேர் எங்கள் பக்கத்தில் அவங்க வந்திருந்தாங்க, எங்கள் அண்ணா எல்லோரும். அடுத்து அஜய் வந்து அடிக்கிறான். மொத்தம் ஏழு பேர் அடித்தாங்க. கடைசியாக நிக்கி குட்டி, நிக்கி குட்டியும் ஒரு ஆள். நிக்கியும் அடித்தாச்சு. சரி ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.